வணக்கம் நண்பர்களே. என்னடா புதுசாக ஏதோ பழத்தை காட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இந்த பழம் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அப்படியே மீறி பார்த்துருந்தாலும் இது என்னமோ ஏதோ, இது எதுக்கு நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சரிப்போ அப்படின்ட்டு போயிட்டே இருந்துருவீங்க கடந்து. இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம் முன்னோர்களும் சித்தர்களும் இந்த பழத்தை சாப்பிட்டு நம்ம மனித உடலுக்கு நிறைய நன்மைகள் இயற்கை முறையில் பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் உடலை வந்து பாதுகாத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பழத்தை சாப்பிட்றதுனால நம்ம மனித உடலுக்கு, பெண்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள், ஆண்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் அப்படின்றதாங்க இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பழத்தினுடைய பெயர் வந்து குறிஞ்சி பழம்னு சொல்லலாம், இல்லைன்னா கொலஞ்ச பழம்னு சொல்லலாம். இந்த பழம் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவை பொறுத்து பெயர்கள் வந்து மாறுபடும். இந்த பழத்தை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பழத்தினுடைய செடியினுடைய வடிவமைப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், கறிவேப்பிலை செடி மாதிரியே இருக்குங்க. ஆக இது கருவேப்பிலையை வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தலைமுடிக்கு நல்லது. அடுத்தது வந்து இரும்பு சத்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடல் நல்ல தேகம் வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த பெண்களுக்கு இந்த கரு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லது அப்படின்றதுக்கு அந்த கருவேப்பிலையை சொல்லலாம். சரிங்களா? ஆனால் இது பார்க்கறதுக்கு கருவேப்பிலை மாதிரி இருக்குது. ஆனால் இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு தெரியுமா? இந்த பழத்தை பாருங்க, கரு முட்டை மாதிரியே இருக்கும். இந்த பழத்தை பெண்கள் சாப்பிட்றதுனால சுத்தமாக கருமுட்டையே இல்லை, கருமுட்டை போதிய அளவுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தாக இல்லை, கருத்தரிக்குது. ஆனால் வந்து திடீர்னு 10 நாளில் கலைஞ்சிருது, 20 நாளில் கலைஞ்சு போகுது, 30 நாளில் கலைஞ்சு போகுது, 3 மாதத்தில் கலைஞ்சு போகுது, ஆரோக்கியமாக இல்லை அப்படின்லாம் சிலர்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பழங்களை சாப்பிட்டோம்னா கரு முட்டைகள் வந்து நல்ல ஒரு பலப்படுங்க, நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பழம்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வந்து பெண்களுக்கு உடல் உஷ்ணத்தினால வெள்ளைப்படுதல் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. வெள்ளைப்படுதல் இயல்பாக கொஞ்சமாக பட்டுதுன்னா அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, துர்நாற்றம் இல்லாமல். அதே வந்து அளவுக்கு அதிகமாக வெள்ளைப்படுது, துர்நாற்றம் வீசுது அப்படின்னா கண்டிப்பாக கருப்பையில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான உடல் உஷ்ணத்தை அவங்க உடம்பு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு அர்த்தங்க. உடல் உஷ்ணம் வந்து தேவைதான், ஆனால் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாதுங்க, நார்மலாக இருக்கணும். அதனால வந்து இந்த பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால உடல் உஷ்ணத்தை அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் ஒரு ஈக்குவலான ஒரு இதில் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த பழம் வந்து பயன்படுங்க நம்ம மனித உடலுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தை சாப்பிட்றதுனால இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படும் பெண்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலராக ஆகுவாங்க, அதேமாதிரி நல்ல ஒரு ஷைனிங் ஆவாங்க. அந்த அளவுக்கு இந்த பழத்தை பெண்கள் சாப்பிடும்போது பெண்களுக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. பெண்களுக்கு மட்டும்தான் நன்மைகளா, ஆண்களுக்கு எங்களுக்கு நன்மைகள் இல்லையா அப்படின்னு சிலர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கேட்பீங்க. ஆண்களுக்கு இது சாப்பிட்றதுனால என்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. விந்தணு வந்து நீர்த்து போயிருக்கு, விந்துவில் வந்து உயிரணு குறைபாடுகள் இருக்குன்ற ஆண்கள் இதை சாப்பிடும்பொழுது நீர்த்து போன விந்து வந்து இருங்க செய்யும், விந்துவில் அந்த உயிரணு குறைபாடுகள் இருக்குன்னா அது வந்து போக்குங்க. சுத்தமாக 0% உயிரணு இருந்தாலுமே இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா உயிரணு உற்பத்தி ஆகும். இந்த பழம் பாருங்க, நல்லா கருமுட்டை மாதிரியே இருக்கும் பாருங்க, சரிங்களா? அதனால இந்த பழத்தை சாப்பிட்றது அவ்வளோ நன்மைகள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் இதை பயன்படுத்தி நம்ம மனித உடலை பாதுகாத்துக்கினாங்க, சரிங்களா? அதிகப்படியான உஷ்ணத்தினால்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இந்த விந்து நீர்த்து போன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த அதிகப்படியான உஷ்ணத்தை என்னதான் சாப்பிட்டாலும் கண்ட்ரோல் ஆகாது. இந்த மாதிரி பழங்கள் சாப்பிடும் பொழுது இந்த அதுவும் இது வந்து கடவுளால் படைக்கப்பட்டது. இயற்கையாக அங்கங்கே இந்த புதார் ஓரம், செடிகள் ஓரம், காடுகள் ஓரம், மெயின் காடுகள்லாம் அதிகமாக இருக்கும் இது, சரிங்களா? அதனால இதை பறித்து சாப்பிட்டு பாருங்க. பழங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு கொட்டையை துப்பிடுங்க. இது அவ்வளோ நன்மைகள்ங்க. அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு பழம்னு சொல்லலாம். இதை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இது எல்லா நாளிலும் கிடைக்கக்கூடிய ஒன்று கிடையாது. சிலதெல்லாம் ஹைப்ரிட் பண்ண முடியாது, சரிங்களா? அந்த வகையில் இதுவும் ஒன்று. இது இயற்கை கொடுத்தது, கடவுளால் அருளப்பட்டது. இந்த பழங்கள் இந்த காலகட்டங்களில் மட்டுமே கிடைக்கும். இன்னும் இந்த ஒரு மாதம் காலம் மட்டும்தாங்க இது கிடைக்கும். அதனால இது அப்படியே விலையற்ற நிலங்களில் தேடி பாருங்க. செடி பொதார் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் பாருங்க. கிராமப்புறங்கள்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பாருங்க. இதெல்லாம் வந்து என்ன ஒரு கேவலமான ஒரு நம்ம இதில் இருக்கோம் பாருங்க. இதெல்லாம் வந்து இயற்கை எவ்வளோ தூரம் கொடுத்துருக்கு, இதை பற்றி நாலேஜே கிடையாது நம்மளுக்கு. ஏன்னா நம்ம எல்லாமே இந்த என்ன சொல்றது, டெவலப்மெண்ட்டுன்ற ஒரு பேரில் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து மறந்துடுறோம். மறந்ததுனால தான் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் மனித உடலுக்கு. அதனால வந்து இந்த பழங்களை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு தேகமும் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி பழங்கள் கிடைச்சுன்னா கண்டிப்பாக பறித்து சாப்பிடுங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பழங்கள் பற்றியும் மூலிகைகள் பற்றியும் நான் வந்து சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் அழுத்திட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நண்பர்களே. Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.